கண்டிப்பா சேர்ப்பேன், சேர்ப்பேன், சேர்ப்பேன். ஓ, அப்படியா? உங்க ஹஸ்பண்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடான பர்சன் சோஷியல் சர்வீஸ் பண்றதுக்கு. Thank you very மச்டா. கண்டிப்பா நம்ம எல்லாமே ஒன்ஸ் மீட் பண்ணலாம். ஓகேடாம்மா, பாய் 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 பாய்மா. பீட்டர் தம்பி, பாய் தம்பி. பார்க்கலாம், மீட் பண்ணலாம். கண்டிப்பா நீங்களும் வாங்க, ஓகேவா? பாய்மா, பாய் பாய். அக்கா, ஒன் கொஸ்டின் சொல்லுங்க, கேளுங்க கேளுங்க. தம்பி எங்க இருக்கீங்க? கொஸ்டின் கேட்குறேன், நீங்க கேளுங்க கண்டிப்பா. 1 o'clock, ஐயோடா. பட் இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நிறைய புது வியூவர்ஸ் வந்து என்னை ரொம்ப என்னோட மனசை வந்து புரிஞ்சுட்டு ரொம்ப ரொம்ப ஆறுதலா வந்து பேசியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்கா ஒன் கொஸ்டின் அப்படின்ட்டு எங்க போயிட்டீங்க பீட்டர் தம்பி? கொஸ்டினை கேளுங்க. உள்ளம் என்று எப்போதும் உடைந்து போகக்கூடாது. என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள். காலப்போக்கில் காயமெல்லாம் மறைந்து போகும். உனி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும். வலி தாங்கும் உள்ளம் தானே நிலையாக. யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம்? ஒரு கனவு கண்டால் அது தினம் உயர்ந்தால் அந்த வாழ்வே வசமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு. மலையோ நதி பனியோ நீ மோதிவிடு. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே. What you will do to me special? ஓ அப்படியா, அதுதான் கொஸ்டினா தம்பி? கண்டிப்பா வாங்க. என் பையன் விரும்பி ஆசைப்பட்டு என்னென்னலாம் சாப்பிடுவாரோ அது எல்லாமே உங்களுக்கு செஞ்சு தரேன். ஓகேயா பீட்டர்?
இல்லை, நீங்கள் விரும்பி என்னென்ன கேட்குறீங்களோ அது எல்லாத்தையும் செஞ்சு தரேன். ஆஸ் ஏ அக்கா அதுவும் செய்யலைன்னா எப்படி? ஸோ பேசிட்டு மும்தாஜ் அண்ட் பீட்டர் ரெண்டு பேரும் ஒரே டைமுக்கு வந்துருங்க. கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் உங்கள் விருப்பப்படி என்னென்ன வேணுமோ அதை வந்து நம்ம செய்யலாம். அண்ட் மும்தாஜ் சிஸ்டரோட ஹஸ்பண்டுக்கு வந்து நான்வெஜ் பிடிக்காது, வெஜ் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அவருக்கு ஒரு ஸ்பெஷல் வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே செஞ்சிடலாம். ஸ்பெஷல் என்ன ஸ்பெஷல் வேணும் சொல்லுங்க. What you will give to me? Good song, தேங்க்யூமா, I like, thank you thank you. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் வேணுமோ அது கொடுத்துடலாம் தம்பி, ஓகேவா? ஆமாம், இந்த சாங் மட்டும்தான் என்னோட மனசை வந்து ஸ்ட்ராங் படுத்தும். ஸோ அடிக்கடி எனக்கு எல்லாம் ரொம்ப எப்போ வந்து அப்படியே லோ ஆகுறேன் அப்படின்னு நினைக்கிறேனோ அப்போ இந்த பாட்டை நானே செல்ஃபாக வந்து பாடிக்குவேன். ஸோ அந்த பாட்டை நானே செல்ஃபாக பாடும்போது என்னை இன்னமும் கொஞ்சம் ஸ்ட்ராங் படுத்தும். இல்லை நம்மளால முடியும், நம்ம செய்யணும் அப்படின்ட்டு. <laughs> நீங்க வேற சிங்கரா? சும்மா வாயில வந்ததெல்லாம் உளருவேன். சிங்கர் எல்லாம் கிடையாது. சிங்கர் எல்லாம் கேட்டாங்கன்னா என்ன கட்டையில ஒதிப்பாங்க. <laughs> ஸோ நோ நோ நோ, பிடிக்கும், பாட்டு பிடிக்கும். நம்ம பாடுறது யார் கேட்பாங்க தம்பி? என் பொண்ணே கேட்க மாட்டா. மம்மி கொஞ்ச நேரம் வாய் முடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுவா. ஸோ அதனால அட்லீஸ்ட் நீங்க கேட்குறீங்களே அப்படின்னு பாடினா, மற்றபடி எதுவும் இல்லை. ஓகே தம்பி, பீட்டர் தம்பி, கொஞ்சம் வெளியே போகணும், டைம் ஆயிடுச்சு. நான் நெக்ஸ்ட் லைவ் வரேன், அப்போ ஃப்ரீயாக இருந்தால் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you very much இவ்வளோ நேரம் லைவ்ல இருந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.